இயேசு கிறிஸ்து ஒரு குருடன் என்னை கண் பார்வை அடையணும்னு என்ன பண்றாரு? சேற்றை குழைத்து அந்த சேற்றை அவன் கண்ணில் பூசுறாரு. அந்த அற்பமான ஒரு சேறு, நம்ம காலில் சேறு பட்டதுன்னா என்ன செய்வோம்? காலை கழுவிட்டு போயிடுவோம். அது காலில் ஒட்டிக்கிட்ட விட மாட்டோம். அந்த சேறு, அந்த அற்பமான ஒன்று அவனுக்கு கண் பார்வையை தருகிறது. அதை கண்ணுல பூசி நீ போய் சீலோவாம் குளத்துல கழுவுனோடனே அவன் கண் பார்வை அடைந்தான். அதை ஆண்டவர் கையை தொட்டு கூட கொடுத்துருக்கலாம்ல, ஏன் சேற்றை பூசி அவர் சுகம் கொடுத்தார்? பிரியமானவர்களே, அற்பமானதும் அற்புதமாய் மாறும் என்பதன் அடையாளமாய் அவர் அப்படி செய்தார்னு நான் நினைக்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட உங்களை யாராவது அற்பமா நினைக்கிறாங்களா? கணவன் மனைவியை பார்த்து அற்பமா நினைக்கிறாரா? இல்ல உங்க மனைவி புருஷனை அற்பமா நினைக்கிறாங்களா? வேலை செய்யற இடத்துல உங்களை நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது நிமித்தமாய் உங்களை அற்பமா பார்க்க, உங்க குடும்பத்துல இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கிறது நிமித்தமாய் உங்களை அற்பமா பார்க்கறாங்களா? நிச்சயமாக கவலைப்படாதீர்கள், அற்புதமாய் உங்களை கர்த்தர் மாற்றுவார். அற்பமானதுதான் அற்புதமாய் மாறும். அதற்காய் தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரியுங்கள். தொடர்ந்து கர்த்தருக்காய் நீங்கள் எழும்பி பிரகாசியுங்கள். கர்த்தர் பெரியவர், நான் பெரிய காரியங்களை செய்வார். அற்பமானதை ஆண்டவர் அற்புதமாய் மாற்றுவார். உங்கள் கரங்களுக்கு பிசாசை விரட்டக்கூடிய வல்லமையை கொடுப்பார். நீங்க தொட்டா சுகம் உண்டாகும். அப்படிப்பட்ட அற்புதத்தை உங்கள் மூலமாய் கர்த்தர் செய்வார். அற்பம் என்று அன்றைக்கு நினைத்தவர்கள் உங்களிடத்தில் ஓடி வருவார்கள். உங்களை தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். God bless you.